Ullatthil Ullapadi நேயர்களுக்கு 10 லட்சம் ஃபாலோவர்ஸை சேர்த்து வச்சவர், 10 லட்சம் ரசிகர்களை வந்து மகிழ்விச்சவர், சிரிக்க வச்சவர், குதூகலப்படுத்தினவர், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பள்ளிவாசல் மசூதிக்குள்ள போயிட்டு ஏழை எளிய மக்களுக்கு உணவு கொடுத்தவர், ஞாயிற்றுக்கிழமை ஆனால் சர்ச்சுக்கு போயிட்டு ஏழை எளிய மக்களுக்கு உணவு கொடுத்தவர், டிக்டாக் நடத்தி நிறைய ரசிகர்களை சம்பாதிச்சவர். அதுக்கு பிறகு இன்ஸ்டாகிராமில் வந்து 10 லட்சம் சப்ஸ்கிரைபரை மட்டும் இல்லாமல் யூடியூப்பை திறந்து அதுலேயும் இப்போ கிட்டத்தட்ட 3.75 லட்சம் சப்ஸ்கிரைபரை உள்ளடக்கிறவர். சின்ன திரைக்கு வந்து ஷார்ட் ஃபிலிமுக்கு வந்து பெரிய திரைக்கு போகணுங்கிற கற்பனையோடு இருந்தவர் இன்னைக்கு வாகன விபத்தில் அகால மரணம் அடைஞ்சிருக்காருங்கிற செய்தி அவருடைய ஃபாலோவர்ஸ் எல்லாம் உலுக்கியிருக்கு, அழ வச்சிருக்கு. இவருடைய இந்த இன்ஸ்டாகிராமை பார்த்து மகிழ்ந்தவங்க, சிரித்தவங்கெல்லாம் இன்னைக்கு அழுகுறாங்க, ஆஹா ஒரு நல்ல ஒரு கலைஞன் போயிட்டானேன்னு சொல்லி. அப்படிப்பட்ட அந்த கலைஞன் ஈரோடை சேர்ந்த ராகுல் டிக்கியோடைய இந்த அகால மரணத்தில் சில சந்தேகங்களும் இருக்குது, சில படிப்பினைகளும் இருக்குது, சில நடுங்க வைக்கிற சில உண்மைகளும் இருக்குது. அதையெல்லாம் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த ullatthil ullapadi நேயர்களுக்கு, இளைஞர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் வைக்கிறோம். நீங்கள் வாகனத்தில் போகிறப்ப மெதுவாக போங்க. நீங்கள் 100க்கு மேலே போனீங்கன்னா உங்களை தேடி 108 வந்துடும். அதனால் வந்து மெதுவாக போங்க, எச்சரிக்கையாக போங்க, கவனமாக போங்கங்கிற ஒரு வேண்டுகோளை வச்சுட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஈரோட்டை சேர்ந்த ராகுல் டிக்கிங்கிற ஒரு இளைஞர் இன்ஸ்டாகிராமில் கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் ஃபாலோவர்ஸ்களை வச்சுருக்கிறாரு. தமிழ்நாடு முழுக்க அவருக்கு வந்து ரசிகர்கள் நிறையா இருக்கிறாங்க. அவர் இன்றைக்கி வந்து இருசக்கர வாகனத்தில் போய் சாலையில் நடுவில் வச்சுருந்த அந்த சென்ட்ரல் மீடியாவில் மோதி ஸ்பாட்டில் உயிரிழந்திருக்கிறாரு. அவருடைய இறப்பு செய்தியை கேட்டவுடனே அவருடைய ரசிகர்கள்லாம் துடி துடித்து அழுகுறாங்க. தமிழ்நாடு முழுக்க உள்ள அவருடைய ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் அவருடைய உறவுகள், நண்பர்கள், அவங்க குடும்பத்தாரெலாம் கதறி அழுதுருக்காங்க. அதெல்லாம் ஒரு மனதை உலுக்கிற ஒரு காட்சியாக இருக்குது. இந்த ராகுல் டிக்கி வந்து அவரும் அவருடைய தம்பி கிஷோருங்கிற 2 பேரும் ஒரு முஸ்லீம் தாய்க்கு பிள்ளையாக பிறந்தவங்க. இப்படியே தன்னுடைய ஒரு இஸ்லாமிய தாய்க்கு குழந்தையாக பிறந்த இவங்க இளம் வயதிலேயே அந்த தாயிட்டேருந்து அவருடைய தந்தை பிரிஞ்சிடுறாரு. அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த அம்மா வந்து இந்த 2 பிள்ளைகளையும் வளர்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
அதாவது ஒரு ஒத்தையாக இருந்து வளர்க்குறது ரொம்ப கஷ்டம். அதுவும் பெண்ணாக இருந்துக்கிட்டு ரெண்டு பிள்ளைங்களை வளர்க்குறதுங்கிறப்ப ரொம்ப கஷ்டப்பட்டு பிள்ளைகளை வளர்க்குறாங்க. தன்னுடைய பிள்ளைகளை வளர்க்குறப்ப அவர்களால் முடிந்த எல்லா சிரமங்களையும் அனுபவித்து பிள்ளைகளை வளர்த்து ஒரு மேலங்க வைக்கணும், பிள்ளைகளுக்கு ஒரு உயர்வான ஒரு ஸ்தானத்தை ஏற்படுத்தி கொடுக்கணுங்கிற கனவுகளோடு வளர்த்துக்கிட்டு வர்றாங்க. அந்த பிள்ளைகளும் தாய் சொல்லுக்கு இணங்க நடந்து, இப்போ உதாரணமாக அந்த ராகுல் டிக்கி என்ன பண்ணுறாரு, இளம் வயதிலேயே ஒரு செருப்பு கடையில் வேலை பார்க்குறாரு, கூலி வேலை பார்க்குறாரு, ஏன் சில கட்டங்களில் சாக்கடையை சுத்தம் பண்ணுற வேலையெல்லாம் பார்க்குறாரு. அப்போ அவர் என்ன அவருடைய எய்மாக இருக்குதுன்னா, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, உழைக்கிறதுனால தப்பு இல்லை, உழைச்சி முன்னேறணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு அவர் செய்கிறாரு. தன்னுடைய மகனுடைய இந்த எண்ணத்தையும் உழைப்பையும் பார்த்த மகிழ்ந்த தாய் எப்படியாவது தன்னுடைய மகனுக்கு வந்து ஒரு உயர்வான நிலை வரணும்னு ஆசைப்படுறாங்க. இந்த ராகுல் டிக்கியும் வந்து தோற்றத்தில் அழகாக இருப்பார், சுறுசுறுப்பாக இருப்பார், பார்க்குறதுக்கு ஒரு கவர்ச்சியான தோற்றம். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு படி மேலே போய் டிக்டாக் பண்ணுறாரு. உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு காலகட்டத்தில் டிக்டாக் ரொம்ப பிரபலியமாக இருந்துச்சு. அந்த டிக்டாக்னால சில கெடுதல்களும் சில இடங்களில் நடக்க ஆரம்பித்தோன்னே அந்த டிக்டாக்கை பேண்டு பண்ணிட்டாங்க, இனிமேல் இருக்கக்கூடாதுன்ட்டு. அப்போ டிக்டாக்கை முடிச்சவர் என்ன பண்ணுறாரு, இன்ஸ்டாகிராமில் போயிட்டு தன்னுடைய திறமையெல்லாம் காட்டுறாரு. அந்த இன்ஸ்டாகிராமில் இவர் போடக்கூடிய ஒவ்வொரு நிகழ்ச்சியும் எப்படி இருக்கும்னா, கலகலப்பாக இருக்கும், சிரிப்பாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், ஏதாச்சும் ஒரு மெசேஜை சொல்லும். அதை பார்க்குறவங்களுக்கு வந்து டைம் பாஸ் ஆகிறது மட்டும் இல்லை, அவங்க சந்தோஷமாக சிரித்து என்ன பண்ணுவாங்க, கவலையை மறக்க மாதிரி அவங்க அதை வந்து அனுபவிக்கிறப்ப இவருக்கு ரசிகர் பட்டாளம் கூடி தான் கிட்டத்தட்ட 10 லட்சம் சப்ஸ்கிரைபர் வர்றாங்க. அப்படி வந்த பிறகு இவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய அந்த திறமையெல்லாம் காட்டுறதுக்கு ஷார்ட் ஃபிலிம்லாம் நடிக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு 4-5 ஷார்ட் ஃபிலிம்லாம் நடிக்கிறாரு. அதுலேயும் இவர் சிறப்பாக செய்கிறாரு. சிறப்பாக செஞ்சதோடு இவர் என்ன பண்ணுறாரு, இன்னும் நம்ம இதை கொஞ்சம் டெவலப் பண்ணணும்னு சொல்லி இவர் யூடியூப் திறக்கிறாரு. இப்போ பெரும்பாலும் தெரியும், யூடியூப் நிறைய சேனல் வந்துருச்சு. இவர் தான் திறமையான ஆளாச்சுல. அப்போ யூடியூப்பில் இவர் போடக்கூடிய அந்த வீடியோவெல்லாம் நல்லா பிரபலியமான உடனே கிட்டத்தட்ட இவருக்கு 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்துடுறாங்க. இந்த யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்தால் அந்த யூடியூப் நிறுவனம் என்ன பண்ணால் அவருக்கு வந்து ஒரு சில்வர் பட்டனோட சீல்டு கொடுக்கும். அதான் அவருக்கு சர்டிஃபிகேட் மாதிரி. 10 லட்சம் வந்தால் கோல்டு பட்டன் உள்ள ஒரு சீல்டு கொடுக்கும். இந்த 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்தோடனே இவருக்கு அந்த சீல்டு வந்தோடனே ரொம்ப சந்தோஷப்பட்டு மகிழ்ச்சியாகி தாயிட்ட கொடுத்து ஆசி வாங்கி அதை பெருமையாக தன்னுடைய ரசிகர்களுக்கெல்லாம் காட்டுறாரு. அப்படியே வளர்த்து என்ன பண்ணுறாரு, இப்போ ஒரு மரணிக்கிற அந்த 27 வயசில் அந்த யூடியூப்லையும் 3.77 லட்சம், கிட்டத்தட்ட 3.75 லட்சம் சப்ஸ்கிரைபரை கொண்டு வந்துட்டார். இன்னும் கொஞ்ச நாள் இருந்தால் அவர் வந்து என்ன பண்ணியிருப்பார், ஒரு மில்லியனுக்கு போயிருப்பார், 10 லட்சத்துக்கு போயிருப்பார். இப்படி போயிட்டு இருக்கிறப்ப இவருடைய ஆசை என்னவா இருந்துச்சுன்னா, சினிமா துறைக்கு போகணும், பெரிய திரையில தான் வரணுங்கிற அதற்கான முனைப்புகளை செஞ்சிருந்தார்.
அதற்கான ஏற்பாடு பண்ணியிருந்தார். நிச்சயமாக வந்திருப்பார், நடிச்சிருப்பார், பிரபலியமாக இருப்பார். அவருடைய தம்பி கிஷோர் சொல்லி அழுகிற போட அதை தான் சொல்கிறாரு. எங்கள் அண்ணன் வந்து ரொம்ப திறமையானவன், கெட்டிக்காரன், அவன்கிட்ட பெரிய இரக்க குணமும் மற்றவங்களுக்கு உதவுறதை நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிட்டோம்னா, வெள்ளிக்கிழமை ஆனால் பள்ளிவாசலுக்கு போயிட்டு என்ன பண்ணுவான், ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் சாப்பாடு உணவு வாங்கி கொடுப்பான். ஞாயிற்றுக்கிழமையான சர்ச்சுக்கு போயிட்டு இங்கே முன்னாடி இருக்க ஏழைகளுக்கெல்லாம் உணவு வாங்கி கொடுப்பான். அப்படி இரக்க குணம் உடையவன், திறமைசாலி அப்படின்னு அவனை பற்றி எண்ணி எண்ணி அழுகுறாப்புல. அந்த பையன் என்ன பண்ணுறாரு, இப்போ இந்த திரைத்துறைக்கு போகிறதுக்கு முன்னாடி அவருக்கு வந்து ஒரு 25 வயசுல திருமணம் ஆகுது. அப்போ கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு பெண்ணை திருமணம் பண்ணி வைக்கிறாங்க, அந்த தாயார் பண்ணி வைக்கிறாங்க. அந்த திருமணமான பெண்ணுக்கும் இவருக்கும் உள்ள கருத்து வேறுபாடில் 6 மாதத்தில் பிரிஞ்சிடுறாங்க. அதுக்கு பிறகு இந்த பையன் அந்த இன்ஸ்டாகிராமில் இருக்கிறப்ப பல ஃபாலோவர்ஸில் ஒருத்தராக தான் இந்த தேவிகா ஸ்ரீங்கிற ஒரு பொண்ணு என்ன பண்ணுறாங்க, ஃபாலோவராக வராங்க. இன்ஸ்டாகிராமில் ஏற்பட்ட நட்பு அப்படி பேசுகிறாங்க, தொலைபேசியில் பேசுகிறாங்க, நண்பி ஆகுறாங்க, நட்பாகுது, அது அப்படி காதலாக மலருது. இவர் திருமணம் பண்ணி வைக்கணும்னு தன்னுடைய விருப்பத்தை தெரிவிச்சோன்னா அதுக்கு எந்த மறுப்பும் இல்லாமல் அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க, இந்த ஜாதி மதம்லாம் பார்க்காம அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க இந்துவாக இருந்தாலும் என்ன அதை பற்றி பிரச்சனை இல்லை, நீ விரும்புகிற கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. இப்போ அந்த அம்மா வந்து ஒரு முஸ்லீமாக இருந்து தான் பையனை முஸ்லீமாக தான் இருக்கணும், முஸ்லீம் பொண்ணை தான் கட்டணும், முஸ்லீம் அப்படிலாம் அவங்க செஞ்சுருக்கலாம். ஆனால் அவங்க அப்படி செய்யலை. அவங்க என்ன நினச்சிட்டாங்க, சரி அவர் இஷ்டத்துக்கு இருக்கட்டும் அப்படின்னு அந்த மத ஆச்சரியங்களுக்கு இடம் கொடுக்காம தன்னுடைய பையன் விரும்பின அந்த பெண்ணை கட்டி வச்சுட்டாங்க. கட்டி வச்சு அந்த மருமகளை தன் குடும்பத்தில் நல்லா தான் வச்சுருக்காங்க. இப்போ அந்த பெண் வந்து இந்த ராகுல் கிட்டிக்கு இறந்த பிறகு அந்த ப்ரெஸ்ஸில் சொல்கிறப்ப என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு கல்யாணமாகி 1.5 வருஷம் ஆச்சு, இப்போ அவருக்கு 27 வயசு, எனக்கு 21 வயசு, கல்யாணமாகி ஒரு வருஷம் நாங்கள் குடும்பத்தில் தான் இருந்தேன், என்னை மாமியார் நல்லா தான் வச்சுருந்தாங்க, எனக்கு எந்த குறையும் இல்லை, என் மேலே ரொம்ப பிரியமாக என் கணவர் இருந்தார். அப்புறம் ஒரு வருஷம் ஆன பிறகு நீங்களும் உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், நீங்கள் வாழ்க்கை முறையை கற்றுக்கணும், நீங்கள் தனி கொடுத்தோம் போகணும், அவங்க தான் அனுப்பிச்சி வச்சாங்க. நான் இப்போ வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தேன், என்னை கூப்பிட வந்தவர் தான் வர்ற வழியில் அடிபட்டு இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் புகழ்ந்து பேசுகிறவங்க அந்த பத்திரிகையாளர் மத்தியில் சொல்கிறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த rahul tiky வந்து மதுவுக்கு அடிமையானவர் மாதிரியும் தொடர்ந்து மது அடித்தவர், அவர் ஒரு குடிகாரருங்கிற மாதிரி அவரை வந்து சற்று தரக்குறைவாக பேட்டியில் சொன்னது அவருடைய அந்த 10 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸும் 10 லட்சம் ஃபாலோவர்ஸுக்கும் வருத்தத்தை கொடுக்குது. ஆஹா, ஒரு மனிதன் இறந்துட்டா அந்த மனிதன்ட்ட ஏதாவது உண்மையாக குறைகள் இருந்தால் கூட அதை மறைச்சிட்டு நல்லதை தான் பேசணும்பாங்க. இறந்த வீட்டில் வந்து அவனுடைய குற்றங்குறையை பேசக்கூடாது, அவனுடைய சிறப்புகளை தான் பேசணும். ஆனால் இந்த அம்மா வந்து அந்த புருஷன்ட்ட உள்ள என்ன குற்றமோ அதைத்தானே மெயினாக பேசுது. இவர் வந்து ஒரு பெரிய இடம் மொடா குடியாரனை பற்றி பேசுகிற மாதிரி பேசுது. அதை விட மோசமாக இவங்க அம்மா தான் குடிக்க வச்சாச்சுங்க மாதிரி அந்த மாமியாரையும் குறையா சொல்லுது.
இன்னொன்று அந்த அம்மா சொல்லுது, இப்போ எப்படின்னா, என் புருஷனை நான் வந்து எரிக்கணும்னு சொன்னேன், அவங்க வந்து முஸ்லீம் மதப்படி வந்து அடக்கம் பண்ணிட்டாங்கங்குது. இது எப்படிங்க நியாயம்? அது 27 வருஷம் அந்த பிள்ளைய பெற்று வளர்த்து ஆளாக்கி கஷ்டப்பட்டு படிக்க வச்சு உணவு கொடுத்து உடை கொடுத்து அவனை வளர்த்து கல்யாணம் பண்ணி வச்சு அவன் வாழ்க்கையில் முன்னேறண்டு எல்லா அதாவது சுகதுக்கங்களையும் தியாகம் பண்ணி வளர்த்த தாய், 27 வருஷமாக வளர்த்த தாய் தன்னுடைய அந்த சம்பிரதாயங்கப்படி தன்னுடைய மகனுடைய இறுதி காலம் இறுதி முடிவு இருக்குன்னு ஆசைப்படுறது தப்பு இல்லையா? ஒரு வருஷம் நீ அந்த கணவனோட வாழ்ந்ததுனால உன் முறைப்படி எரிக்கிறதுக்கு அவங்களுக்கு மனசு வருமா? அத்தனுடைய மகனை தூக்கி நெருப்பில் போட மனசு வருமா? அதை பெருசாக பெருசில் அந்த அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் எரிக்க நினச்சேன், என்னை விட மாட்டேன்ட்டாங்க, அவர் சரியான குடிகாரரு, அவங்க அம்மாவே ஊற்றி, இப்படிலாம் பாருங்கள். இதை யார் பேசுகிறா? இந்த ராகுல் டிக்கியோட அந்த ஃபாலோயர்ஸ் ரசிகர்கள்லாம் வந்து ச்சே இந்த பொண்ணு இப்படிலாம் சொல்கிறாங்கன்னு ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் பாருங்கள், இப்போ இந்த ராகுல் டிக்கியோடைய தாயார் வந்து இன்னொருத்தர் பிரபாகரன்கிறவரை கணவராக ஏற்றுக்கிட்டு குடும்பம் நடத்துவாங்க போல இருக்குது. அந்த பிரபாகரங்கிறவர் சொல்கிறாரு, என் மருமகளை வந்து நான் பையன் இறந்துட்டான், நான் வீட்டில் கூட்டியாந்து வைக்கலாம்னா நாங்களும் முடிவு பண்ணினோம், ஜமாத்தில் சொல்லி அதுக்கான முறைகள் அந்த பையனோட இறுதிச் சடங்குலாம் முடிஞ்ச பிறகு கூட்டிகிட்டு வரலாம்னு நினைக்கிறதுக்கு பேசுறதுக்கு நான் ஃபோன் போடுறேன், 3 தடவை போடுறேன், அது வந்து எடுக்கலை. அப்புறம் திருப்பி ட்ரை பண்ணுறேன், சுவிட்ச் ஆஃப் பண்ணிருச்சு. அப்புறம் பார்த்தா ப்ரெஸ்ஸில் இப்படிலாம் சொல்லியிருக்குது, அது என்ன நினச்சிக்கிட்டு இருக்குன்னு எங்களுக்கு தெரியலையேங்கிறாரு. அப்போ பாருங்கள், அந்த பெண்ணை பற்றி அந்த மாமியாரோ மாமனாரோ அந்த குழந்தை அந்த பையன் கிஷோரோ எந்த தப்பாக சொல்லலை. ஆனால் இந்த பெண்ணு என்ன பண்ணுது, உடனடியாக ப்ரெஸ்ஸில் வந்து என் கணவர் வந்து குடிகாரர், அவரை வந்து தொடர்ந்து குடிக்க அடிமையானவர், அம்மாவே குடிக்க ஊற்றி கொடுத்துட்டாங்க, நான் எரிக்க சொன்னேன் புதைச்சி போட்டாங்க, இப்படிலாம் பேசி ஒருத்தர் இறந்தவரை வந்து தரந்தாழ்த்தி பேசிட்டீங்களேன்னு சொல்லி அவருடைய ரசிகர்களும் நண்பர்களும் வருத்தத்தில் வேதனையிலேயே இதையும் சொல்லி புலம்புறாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த வீடியோ மூலியமாக நம்ம அந்த உள்ளத்தோடைய நேயர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அன்பான வேண்டுகோள் என்னென்னா, நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நீங்கள் தயவு செய்து உங்களுடைய வேகத்தை வந்து வாகனத்தில் காட்டாதீங்க. உழைக்கிறதுல காட்டுங்க, தொழில் செய்கிறதுல காட்டுங்க, முன்னேறதுல காட்டுங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுல காட்டுங்க, குடும்பத்தை காப்பாற்றுறதுல காட்டுங்க, நண்பர்களுக்கு உதவுறதுல காட்டுங்க, வாகனத்தில் போகிறதுல காட்டாதீங்க. இப்போ உதாரணமாக நீங்கள் ஒரு டூ வீலரில் போகிறீங்கன்னா 60-70 ஸ்பீடில் போகிறதுக்கும் 100 110 போகிறதுக்கும் என்ன வேறுபாடு இருக்கும்?
நீங்கள் வந்து ஒரு மணி நேரம் போகிறத கூட ஒரு 5 நிமிஷம் கொஞ்சம் முன்னாடி போயிருப்பீங்க, 55 நிமிஷம், அவ்வளோதான். பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. இந்த 5 நிமிஷத்துக்காக உங்களை கட்டுப்பாட்டை மீறி கண்ணை மூடிக்கிட்டு போயிட்டு உங்களுடைய கிட்டத்தட்ட 50 வருஷ வாழ்க்கையே நாசமாக்கிட்டு 100க்கு மேலே போயிட்டு 108 போய் படுக்காதீங்க அப்படிங்கிற ஒரு அன்பான வேண்டுகோளை இளைஞர்களுக்கு நம்ம வைக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து பெரும்பாலும் அந்த டர்னிங்கில் வரப்ப கட்டுப்படுத்த முடியாது. வாகனம் ஓட்டுற எல்லாருக்குமே தெரியும். ஸ்பீடாக போயிட்டு இருப்போம், திடீர்னு ஒரு நாய் குறுக்க வந்தால் என்ன பண்ணுவீங்க? சடன் பிரேக் கூட நம்மளை தூக்கி அடிச்சோன்னா, நாய் அடிச்சோன்னா வண்டியை வந்து ஏதோ ஒரு பக்கம் செதறி போய் விட்டுறோம், மண்டை அடிபட்டுரும். இப்போ அந்த பையன் வந்து ஹெல்மெட்லாம் போட்டு தான் போயிருக்காரு. அந்த சென்டர் மீடியாவில் மோதின வேகத்தில் பாருங்கள், அந்த ஹெல்மெட்டே நசிஞ்சிருக்காது. அது எடுக்கிற கூட சிரமப்பட்டு தான் எடுத்தேங்கிறாங்க. அப்போ அவர் வந்து சுலவாக போயிருந்தான்னு வச்சுங்க, டக்குன்னு பிரேக் அடித்து நின்றுப்பார். அதனால் இப்போ நம்ம வைக்கக்கூடிய திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய வேண்டுகோள் இதுதான். எச்சரிக்கையாக இருங்க, கவனமாக போங்க, மெதுவாக போங்க. அது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு எதிர்த்து வர்ற பக்கவாட்டில் வர்ற மற்றவங்களுக்கும் அது நல்லதாக இருக்கும். இது போன்ற விபத்து செய்தி எங்கேயுமே நடக்கக்கூடாது, எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும், நீண்ட வாழ்வு வாழணுங்கிற ஒரு எச்சரிக்கை செய்தியை தான் இந்த வீடியோவை நம்ம வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக போட்டிருக்கோம். இந்த செய்தியை நீங்கள் வந்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற எச்சரிக்கை செய்திகள், தகவல்கள் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடியதை உங்கள் வீட்டுக்குள்ளே 4 சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம அந்த உள்ளத்தில் உள்ளபடி சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி.